கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏப்ரல் மாதம் பதினாறாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உம்முடைய தொடக்கம் எளிமையாக இருப்பினும் உம் வருங்காலம் வளமை மிக கொழிக்கும். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல நேரங்களில் நாம் தொடங்கி இருக்கிற புதிய திருமண வாழ்க்கையாக இருக்கலாம், ஃபாரினில் போய் தொடங்கி இருக்கிற புதிய வேலையாக புதிய தொழிலாக இருக்கலாம், நம்முடைய குடும்பத்தில் எடுத்திருக்கும் சில புதிய முயற்சிகளாக இருக்கலாம். பலரும் என்ன நினைப்பார்கள் என்றால், அந்த தொடங்கின கொஞ்ச நாட்கள்லேயே நான் உடனடியாக மிகுந்த ஆசீர்வாதங்களை பெற வேண்டும், அடுத்த உயரத்திற்கு உடனடியாக செல்ல வேண்டும் என்று பிரயாசப்பட்டு அது கிடைக்காமல் போனால் அதில் சோர்ந்து போய் உட்கார்ந்து விடுவார்கள். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று கடவுள் நமக்கு கொடுக்கிற இந்த வார்த்தையின்படியாகவே தொடக்கத்திலே நாம் ஏறெடுத்திருக்கிற முயற்சிகள் சிறியனவா இருந்தாலும் நம்முடைய முயற்சிகளிலே நாம் தொடர்ந்து உண்மையும் உத்தமமுமாக நாம் ஓடும் பொழுது கடவுள் அதை வளமை கொழிக்கச் செய்வாராம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய முயற்சிகள் ஒவ்வொன்றையும் கடவுள் கண்ணோக்கி பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆகவேதான் இறைவார்த்தை சொல்லுகிறது, மனிதரோ முகத்தை பார்க்கிறார், கடவுளோ உள்ளத்தை பார்க்கிறார் என்று. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் இப்பொழுது எடுத்துக்கொண்டிருக்கும் முயற்சிகள் அது சிறியனவாக இருந்தாலும், அது படிப்பாக, தொழிலாக, வேலையாக எதுவாக இருந்தாலும் அதை குறித்து நீங்கள் கவலைப்படாமல், மற்றவர்களை பார்த்து பொறாமைப்படாமல் உங்களுடைய ஓட்டத்திலே நீங்கள் உண்மையாய் ஓடுங்கள். கடவுள் அதை கண்ணோக்கி பார்க்கிறார் என்கிற நம்பிக்கை மாத்திரம் உங்களுக்கு இருந்தால் போதும். ஒரு நாள் வரும், அந்த ஒரு நாளிலே இத்தனை நாட்கள் நீங்கள் கஷ்டப்பட்ட எல்லா காரியங்களையும் கடவுள் பல மடங்கு உயர்த்தி அதை அப்படியே மகிழ்ச்சியாக மாற்றி உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட நிறைவாக்கின்படியாகவே அப்பா நாங்கள் ஏறெடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளையும் கடவுளின் திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் அப்பா. நிச்சயமாகவே எங்கள் முயற்சிகளுக்கு உரிய பலனை வரும் காலத்திலே நீர் வளமை கொள்ளிக்கச் செய்வீர் என்று விசுவசிக்கிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் தாமே எல்லா நன்மைகளையும் நாம் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆசிரியரின்படியாகவே நம்முடைய ஓட்டத்திலே நாம் நம்பிக்கையோடு ஓடுவோம். கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு போதும். அவர் உங்களுக்கு தேவையான பலனை கொடுத்து ஏற்ற காலத்திலே உங்களை உயர்த்த வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். God bless you.